தண்ணி பிரச்சனை வந்து தண்ணியில வந்து தூசி மாதிரி மிதங்குது, கருப்பு கலரா மிதங்குது. இங்கேயே வந்து இப்போ எங்க நாத்தனார் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க.
தமிழ்நாட்டில் வேங்கை வயல் பிரச்சனையே இன்னும் அணையாத நெருப்பாக எரிஞ்சு வர்ற நிலையில் மறுபடியும் குடிநீரால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம் தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு இந்த ஒரு பிரச்சனையை பற்றி. இந்த ஒரு பிரச்சனையில் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொல்கிறதும், பத்திரிகை நண்பர்கள் சொல்கிறதும், அரசாங்கம் சொல்கிறதும், மாநகராட்சி ஊழியர்கள் சொல்கிறதும், பொதுமக்கள் சொல்கிறதும் அப்படின்ட்டு பல்வேறு வகையாக வேறுபாடு கொண்டதாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் பொதுமக்கள் ஒரு நிலைப்பாட்டிலையும், அரசு ஒரு நிலைப்பாட்டிலையும், மீடியா நண்பர்கள் ஒரு நிலைப்பாட்டிலையும் இருக்கிறதா பார்க்கப்படுது. வேங்கை வயல் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வலுவெடுத்ததுக்கு எந்தவித நீதியும் கிடைக்காதான் ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. இன்றைக்கி மறுபடியும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இதற்காகவாவது ஒரு நல்ல நியதி கொடுக்கப்பட வேண்டும், கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. இதற்காவது நீதி கிடைக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திருச்சியில் என்ன சம்பவம் நடந்திருக்கு? ஒரு நாலு வயது குழந்தை உயிரிழந்திருக்கு. நாலு வயது குழந்தை பிரியங்கா உயிரிழந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட உறையூர் பகுதியில் கிட்டத்தட்ட நான்கு தெருக்களில் உள்ள மக்கள் குடிநீரில் கழிவு நீர் கலந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு, குடிநீரில் கருப்பு கருப்பாக என்னமோ மிதக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. கடந்த பத்தொம்போதாம் தேதி நாலு வயதே ஆன பிரியங்கா அப்படிங்கிற ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கு. அப்புறம் தொண்ணூறு வயதான ஒரு பாட்டியும் ஐம்பத்தி மூன்று வயதான ஒரு பெண்மணியும் உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் உயிரிழப்பிற்கு குடிநீர் அருந்தியது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க பல இடங்களில். நேற்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த விஷயம் நடந்திருக்கு. ஏப்ரல் இருபதாம் தேதி போராட்டத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஐயா எடப்பாடியார்கள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் சொன்னேன்ல, இப்போ அதே தான் அப்படியே ஐயா எடப்பாடியார் சொன்னார். சொன்னதுக்கு மரியாதைக்குரிய அமைச்சர் கே என் நேரு அவர்கள் என்ன பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது இங்கே அதிர்ச்சிக்குள்ளாக்குற விஷயமா இருக்குது. ஃபஸ்ட்டு தொண்ணூறு வயது மூதாட்டி, தொண்ணூறு வயது மூதாட்டி இறந்ததற்கு குடிநீர் காரணமே அல்ல. பத்தொம்போதாம் தேதி மூதாட்டி உயிரிழந்திருக்கிறாங்க. பத்து நாட்களுக்கு முன்னாடியே உடல்நலம் பாதிக்கப்பட்டு மூதாட்டி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத கே என் நேரு அவர்கள் சொல்கிறாங்க. சரி, அப்போ அந்த ஐம்பத்தி மூணு வயது பெண்மணி எதுக்கு உயிரிழந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்ததாகவும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்ததாகவும் மாரடைப்பு ஏற்பட்டு தான் நைட்டு உயிரிழந்தாங்க அப்படின்னும் நேரு சொல்கிறாரு. சரி, அப்போ நாலு வயது குழந்தை பிரியங்கா இறந்ததுக்கு எந்த காரணமும் சொல்லப்படவில்லை. ஏன்னா சொல்ல முடியல. மீதி ரெண்டு பேர் உயிரிழந்ததுக்கு உடல் நலத்தை ஒரு காரணமாக காட்டிட்டாங்க. சிறுமி பிரியங்கா உயிரிழந்ததுக்கு எந்த காரணமும் அப்படி காட்டப்பட முடியவில்லை, காட்டப்படவில்லை. அதனால் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, சிறுமி பிரியங்கா உயிரிழந்த வழக்கில் பத்தொன்பதாம் தேதி சிறுமி பிரியங்கா உயிரிழந்தாங்க. ஆனால் இந்த கேஸில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, சிறுமி எந்தவித குடிநீர் குடிச்சும் உயிரிழக்கவில்லை, வயிற்றுப்போக்கால தான் சிறுமி உயிரிழந்தாங்க அப்படிங்கிறதுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கப்படவில்லை, கொடுக்கப்படவில்லை அப்படின்ட்டு ஒரு பொறுப்பற்ற பதில் சொல்லி இந்த ஒரு விவாதத்தை முடிச்சு வைக்கிறார். அந்த ஊர் பொதுமக்கள் ஒரு பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அந்த பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வயிற்று வலியில் துடிச்சிக்கிட்டு இருந்துச்சு, வயிற்றுப்போக்கு வந்து தான் அந்த பொண்ணு இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி பேட்டி கொடுக்குறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறத நம்புறதா இல்லாட்டி எங்கேயோ இருந்துட்டு ஒரு பேப்பரை பார்த்து வாச்சிட்டு இருக்கிறவங்கள நம்புறதா அப்படின்ட்டு தெரியல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, உறையூர் வெட்காளியம்மன் கோவில் சித்திரை திருவிழா நிகழ்வில் நிறைய பெண்மணிகள் நிறைய குடும்பத்திலிருந்து ஓர் குளிர்பானங்கள்லாம் கொடுக்குறாங்க. அந்த குளிர்பானங்கள் குடித்ததுனால தான் சிறுமிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் முழு பரிசோதனையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். யாரெல்லாம் குளிர்பானங்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவல்களையும் நாங்கள் சேகரிச்சிட்ருக்கோம் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த வெட்காளியம்மன் கோயிலுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வராங்க. அப்படிங்கும் பொழுது இந்த சிறுமிக்கு மட்டும் எப்படிங்க பாதிப்பு ஏற்பட்டுச்சு? ஆனால் ஒரே அந்த உறையூர் பகுதியில் இருக்கக்கூடிய நான்கு தெருக்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தலை சுத்து, வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேர் இந்த ரெண்டு நாளில் மட்டும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதற்கு காரணம் குடிநீராகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு எடப்பாடியார் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொல்கிறதுல ஏதோ கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ கொஞ்சம்னு இல்லை, நிறையாவே இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே. நாலு தெருவில் உள்ள மக்களுக்கு மட்டும் இந்த ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அதற்கு காரணம் கோயிலில் கொடுத்த கூழோ மோரோ குளிர்பானங்களோ எப்படி இருக்க முடியும்? அப்படி பார்த்தால் கோயிலுக்கு வந்த ஆயிரத்து பக்தர்களில் ஒரு ஐநூறு பேருக்காவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும்ல. எப்படி இந்த சிறுமி மட்டும் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தாங்க? அந்த ரெண்டு பேரை நீங்கள் கணக்கில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்க, அமைச்சர் அவர்கள் சொல்லிட்டாரு. அந்த ஐம்பத்தி மூணு வயது பெண்மணியாக இருக்கட்டும், தொண்ணூறு வயது மதிப்பு மிக்க பாட்டியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் உயிரிழப்பும் ஒரு இயற்கை மரணம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இப்போ இந்த சிறுமி உயிரிழந்த வழக்கில் தான் என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா இது முதல் முறை அல்ல, ஏற்கனவே வேங்கை வயல்லையும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. இங்கே திருச்சி உறையூரில் இப்படி நடக்கும் பொழுது மாநகராட்சி மேயர் அவர்கள் ஆய்வு செய்ய வரும் பொழுது ஊர் மக்கள்லாம் சுத்து போட்டு கேள்வியாக கேட்டு கொண்டிருக்கிறாங்க மேயரை. கேள்விகளாலேயே வறுத்து எடுத்திருக்கிறாங்க. மேயர் அவர்கள் என்ன பதில் சொல்ல தெரியாமல் திணறாரு. அதில் மேயர் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எந்தவித இடத்துலையும் குடிநீர் குழாய்கள் உடைக்கப்படவில்லை, நாங்கள் எந்த ரோடும் போடலை, எந்த பராமரிப்பு பணிக்காகவும் எதையும் உடைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி குடிநீரில் கழிவுநீர் கலக்க முடியும், குடிநீரில் வேறு ஏதாவது எப்படி கலக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் வச்சிருக்கிறாரு. இந்த விஷயத்தில் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சொல்கிறதும், எடப்பாடியார் சொல்கிறதும், ஊர் மக்கள் சொல்கிறதும், மாநகராட்சி மேயர் அவர்கள் சொல்கிறதும், மாநகராட்சி ஊழியர்கள் சொல்கிறதும் ரொம்ப சுற்றி விடுற விஷயமா இருக்குது. எந்த இடத்துலையும் இவங்க சொல்கிறதான் உண்மை, அவங்க சொல்கிறதான் பொய் அப்படின்ட்டு எதையும் யாராலும் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறது இங்கே ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள் அங்கு சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கும் விஷயம் என்னவென்றால், திருச்சி உறையூரில் குடிநீர் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக புகார் அளித்தும் சரி செய்யாததால் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு, உயிரிழந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கி சிகிச்சை பெறுவோரின் செலவை அரசே ஏற்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில் வலியுறுத்திக்கின்றார். இந்த வலியுறுத்தலை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, குடிநீரில் கழிவுநீர் கலக்காமலே உயிரிழந்துட்டாங்கன்னே வச்சுக்குவோமே, அப்படி பார்த்தாலும் இவங்களுடைய உயிரிழப்புக்கு என்ன நியாயம் கிடைக்கும், என்ன நீதி கிடைக்கும்? இப்போ ஐம்பத்தி மூணு பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா அவனுக்கு அவன் குடும்பத்தை யார் பார்ப்பா? இதான் அரசு நடத்துகிற ரச்சனமா அப்படின்ட்டு கிழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க வெளியே. ஒரு விஷயத்தை மட்டும் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அரசே ஏற்க வேண்டும். அந்தந்த குடும்பங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களை முழு செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு நிவாரணம் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கை எழுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் குடிக்கிற நீரில் கழிவு நீரை கலக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக கொடுமையான விஷயம். அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு குடிக்கிற நீரை மதித்து மதிக்க பழகுங்க. குடிநீரை வேஸ்டாக்காதீங்க, உணவு வேஸ்டாக்காதீங்க தயவு செஞ்சு. மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் குடிநீர் பற்றாக்குறை, குடிக்கிறதுக்கு நீர் இல்லை. பெண்கள்லாம் கிட்டத்தட்ட பல அடி ஆழம் உள்ள ஒரு கிணற்றுல இறங்கி கயிறு போட்டு இறங்கி அந்த கிணத்துல உள்ள கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. மண்டி பிடிச்ச தண்ணியை எடுத்து குடிக்கிற அவல நிலைக்கு மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. குடிக்கிற மொட்டை வெயிலில் பெண்கள்லாம் இந்த ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு இந்த கிணத்துக்குள்ளே இறங்கும் பொழுது குடிநீரை மதிக்காமல் இருந்தால் நமக்கும் அடுத்து இந்த நிலைமை வரக்கூடும் அப்படிங்கிறதா நான் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். குடிநீரில் கழிவு நீரை கலக்கிற இந்த ஒரு கேவலமான செயலை யார் செஞ்சாலும் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத முன்னுதாரணப்படுத்தி இந்த வீடியோ வெளியிட்டிருக்கப்படுகிறது. ஸோ நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணம் ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.